இப்படியான நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மற்றும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், 18 நாடுகள் ஒன்றிணைந்து ஹமாஸிடத்தில் எழுத்துப்பூர்வமான ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையில் அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்னென்று கேட்டால், ஹமாஸிடம் அவர்கள் வைக்கிற கோரிக்கையே, நீங்கள் இஸ்ரேலிலிருந்து பிடித்து கொண்டு சென்றிருக்கக்கூடிய பணைய கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். குறிப்பாக Argentina, Austria, Brazil, Bulgaria, Canada, Colombia, Denmark, France, German, Hungary, Poland, Portugal, Romania, Serbia, Spain, Thailand, United Kingdom UK, அதே நேரத்தில் அமெரிக்கா ஆகிய 18 நாடுகள் தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது பணைய கைதிகளை நீங்கள் விடுதலை பண்ணணும் என்று சொல்லி கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். நல்ல கோரிக்கை, விடுக்கத்தான் வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதில் ஆச்சரியம் என்ன தெரியுமா? 140 பேர் தற்போது வரைக்கும் ஹமாஸிடத்திலே பணைய கைதிகளாக அக்டோபர் 7ஆம் தேதி கைது செய்யப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அதுவல்லாமல் கைது செய்யப்பட்ட மேலதிக கைதிகள் இருக்கிறாங்க. இந்த இடத்துல மெயினாக பேசப்படுவது இந்த அக்டோபர் 7ஆம் தேதி கைது செய்யப்பட்டவர்கள் தான். இந்த 140 பேரை மீட்டெடுப்பதற்காக 18 நாடுகள் கையெழுத்திட்டு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிற அதே நேரம் 8000க்கு மேற்பட்டவர்கள் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் மட்டும் பாலஸ்தீன அப்பாவிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுவல்லாத பல பேர் பல இடங்களில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் மர்வான் பர்கூத்தி போன்றவர்கள் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக பாலஸ்தீன மக்களுக்காக போராடிய காரணத்தினால் இன்றும் சிறை வாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சற்று முன்னால் நாம் காட்டிய அந்த வீடியோவில் கூட நீங்க குழந்தைகள் கைது செய்யப்படுகிற காட்சிகள் எல்லாம் பார்த்திருக்கிறீங்க. இவ்வளவு பேர் பாலஸ்தீனத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. 34,500 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. 75,000க்கு மேற்பட்டவர்கள் நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறி இருக்கிறார்கள். இப்படியான நிலைகள் எல்லாம் இருந்தும் இந்த நிமிடம் வரைக்கும் அந்த அறிக்கையில பாலஸ்தீன கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்கிற எந்த கோரிக்கையும் இந்த 18 நாடுகளும் விடுக்கவில்லை. அப்படி என்றால் அமெரிக்காவுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா, யூகேயினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா, முழுமையாக இஸ்ரேலுடைய மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதனால தான் இந்த 140 பேரை பாதுகாக்கிறோங்கிற பேர்ல 34,500 பேரை கொன்று குவிச்சிருக்கிறாங்களா இல்லையா? அப்ப இந்த 140 பேருக்காக 18 நாடுகளுடைய அறிக்கை வெளியாகுது. அதுல எந்த இடத்திலும் பாலஸ்தீன கைதிகள் தொடர்பான எந்த பேச்சுக்களும் இல்லை என்கிற நிலையில் ஹமாஸ் திட்டவட்டமாக ஒரு செய்தியை அறிவித்து விட்டார்கள். என்ன செய்தி அறிவிச்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, எக்காரணம் கொண்டும் பணைய கைதி விடுதலை என்பது நிரந்தர யுத்த நிறுத்தம் இல்லாமல் சாத்தியமே ஆகாது. நிரந்தர யுத்த நிறுத்தம் காசாவிலிருந்து மொத்தமாக, பாலஸ்தீனத்திலிருந்து மொத்தமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் வெளியேற வேண்டும், எங்களுக்கு சுதந்திரம் தர வேண்டும். அதுதான் அவருடைய கோரிக்கை. காசாவிலிருந்து ராணுவம் வெளியேறணும்னா இந்த அக்டோபர் 7க்கு பிறகு உள்ள வந்து யுத்தம் பண்றாங்களே இந்த ராணுவம் வெளியேறணுங்கிற கருத்தில் அவங்க சொல்லலை. இதுக்கு முன்னாடியில இருந்து காசாவை வெஸ்ட் பேங்கை, பாலஸ்தீனத்தின் பல பகுதிகளை எல்லாம் அவங்க பிடிச்சி வச்சு கொண்டு நிற்கிறாங்களா இல்லையா? இந்த எல்லா இராணுவமுமே வெளியே போகணும், மொத்தமாக வெளியே போய் பாலஸ்தீனம் எங்களுக்கு என்று எங்களுடைய பகுதி 1967களுக்கு பிற்பட்ட பகுதிகளாக இருக்கிற எங்களுடைய பாலஸ்தீன நிலம் எங்களுக்கு வேண்டும். அப்படி நீங்க தருவீங்களாக இருந்தால் பணைய கைதிகளை விடுதலை பண்ணுவோமே தவிர இல்லை என்றால் விடுதலை பற்றிய பேச்சுக்கே நாங்கள் வரமாட்டோம் என்று உடனடியாக ஹமாஸ் 18 நாடுகளுடைய அறிக்கைகளுக்கு பதில் சொல்லி இருக்கிறது. இப்படியான நிலையில் தான் மிக முக்கியமான ஒரு அறிக்கை இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இவங்க வந்து ஹமாஸினுடைய மிக முக்கியமான தளபதிகளில் ஒருவர், குறிப்பாக ஹமாஸினுடைய உயர் அதிகாரிகளில் ஒருவர் ஹலீல் அல் ஹையா என்கிறவர். இவர் ஸ்தன்புல்லிலே இருக்கிறார். ஸ்தம்புல்ல இருந்து டர்க்கியினுடைய அரச தொலைக்காட்சிக்கு வழங்கி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பேட்டி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதிலே அவர் சர்வதேச நாடுகளின் காதுகளுக்கு மிக முக்கியமான செய்தி ஒன்றை சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இரு நாடுகளின் தீர்வு நடைமுறைப்படுத்தப்பட்டால் ஆயுதங்களை கைவிடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிறது ஹமாஸ். ஹமாஸினுடைய உயர்மட்ட அதிகாரி தான் ஹலீல் அல் ஹையா. இவர் இன்னைக்கு இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். அதை விரிவாகவும் சொல்லியிருக்கிறார். ஆயுதங்களை கைவிடுறதுண்டா என்ன என்கிற செய்தியை விரிவாக சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இஸ்ரேலோடு 5 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலான போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொள்ள வேண்டும். 5 ஆண்டு போர் நிறுத்தம்னா இதை நமக்கெல்லாம் தெரியும். நேற்றைய தினம் இலங்கை வந்த இப்ராஹிம் ரைசி, ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி கலந்து கொண்ட உமா ஓயா திட்டத்தின் திறப்பு விழாவில் கூட இலங்கை ஜனாதிபதி அதாவது ரணில் விக்ரமசிங்க அவங்க இது தொடர்பான ஒரு செய்தியை சொல்லியிருப்பாங்க. 5 ஆண்டுகள் நிபந்தனையிடப்பட்ட ஒரு தீர்வு திட்டத்திற்கு வந்து மொத்தமாக பாலஸ்தீனம் சுதந்திரம் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருப்பார். அது ஏன் அவர் 5 ஆண்டுகளை சொன்னார் என்கிற ஒரு கேள்வி பலரிடத்தில் இருந்தாலும் அவர் சொன்ன 5 ஆண்டு தான் ஹமாஸ் வைக்கக்கூடிய இந்த 5 ஆண்டு. ஹமாஸும் அதே கோரிக்கையை தான் வைத்துக் கொண்டு வருகிறார்கள். அதாவது முதல் கட்டமாக மொத்தமாக காசாவை விட்டு, பாலஸ்தீனத்தை விட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் வெளியேறிவிட வேண்டும். வெளியேறி யுத்தமே கிடையாது, யுத்த நிறுத்தம் என்பது டிக்ளேர் பண்ணப்பட்டு படிப்படியாக 5 ஆண்டுகளுக்குள்ளாக மொத்தமாகவே பாலஸ்தீனம்னா பாலஸ்தீனர்களுக்கு மட்டும்தான் என்கிற நிலை வந்துவிட வேண்டும் என்பதைத்தான் திட்ட தெளிவாக ஹலீல் அல் ஹையா இன்றைக்கு துருக்கியினுடைய ஊடகத்திற்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில் சொல்லி இருக்கிறது. மட்டுமல்லாமல் இந்த இரு நாட்டு தீர்வு, அதாவது இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு நீங்க இருக்கிற மாதிரி பாலஸ்தீனம் என்கிற தனி நாடு நடைமுறைப்படுத்தப்பட்டால் நாங்கள் மொத்த அரசியல் கட்சியாக மாறுவதற்கு தயாராக இருக்கிறோம். ஆல்ரெடி ஹமாஸை பொறுத்தவரையில ஹமாஸ் என்பது அரசியல் கட்சியாக இருக்கிறது. கஸ்ஸாம் பிரிகேட் என்பதுதான் ஹமாஸினுடைய ஆயுத பிரிவாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் Islamic ஜிஹாட் மூவ்மெண்ட் என்பது அரசியல் கட்சியாக இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆயுத பிரிவாக அல் குதுஸ் படையணி இருக்கிறார்கள். இப்படி அரசியல் கட்சி தனியாகவும் ஆயுத பிரிவு தனியாகவும் அங்கே செயல்பட்டு வருகிற நிலையில் ஹமாஸ் திட்ட தெளிவாக சொல்லியிருக்கிற விஷயம் என்னவென்று சொன்னால், காசா அதே நேரத்தில் மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் மொத்தமாக எங்களுக்கு எங்களுடைய நாடு என்று 1967களுக்கு பிறகு இருக்கக்கூடிய மொத்தமான பகுதிகள் எங்களுடைய நாடாக டிக்ளேர் செய்யப்பட்டால் எங்களுடைய ஆயுதங்களை களைந்து நாங்கள் மொத்த அரசியல் கட்சியாக மாறிவிடுவோம். மாறினால் கஸ்ஸாம் பிரிகேட் அல் குதுஸ் படையணிகள் என்ன செய்யும் என்கிற கேள்விக்கும் அவர் பதில் சொல்லியிருக்கிறார். பொதுவாகவே உலக நாடுகளில் போராட்டம் நடத்துகிற சுதந்திர போராட்டம் நடத்திய எந்த ஒரு ஆயுத குழுவாக இருந்தாலும் சுதந்திரம் கிடைத்ததற்கு பிறகு அந்த குழு மொத்தமாக அரச படையணியாக கவர்மெண்ட் இராணுவமாக மாற்றம் பெற்றுவிடும். பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட்டு விட்டால் இப்பொழுது பாலஸ்தீனத்திற்காக எப்படி இராணுவமாக கஸ்ஸாம் செயல்பட்டு வருகிறதோ அதுபோன்று பாலஸ்தீனத்தின் இராணுவமாக இங்கிருக்கக்கூடிய அத்தனை ஆயுத குழுக்களும் மாற்றம் பெற்றுவிடும். அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆயுதத்தை களைந்து மொத்தமாக எங்களுடைய போராளிகள் நாட்டின் இராணுவமாக மாற்றப்பட்டு விடுவார்கள். எனவே அதை நாடாகத்தான் எந்த ஒரு முடிவையும் அதன் பின்னால் எடுக்க வேண்டி வரும். இப்படியான சூழ்நிலை இருக்கும் போது நீங்கள் சுதந்திரத்தை தந்தால் இது சாத்தியப்படும் என்கிற செய்தியை அவர் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் காசாவையும் பாலஸ்தீனத்தையும் இணைத்த ஒருங்கிணைந்த அரசாங்கம் அமைவதற்குத்தான் நாங்கள் தயாராக இருக்கிறோம். பேச்சுவார்த்தை நடத்துவோம், ஒருங்கிணைந்த அரசாங்கம் நடத்தப்பட வேண்டும். அங்க ஒரு கவர்மெண்ட் இங்க ஒரு கவர்மெண்ட் சரிப்பட்டு வராது. மொத்தமாக பாலஸ்தீனத்துக்கு ஒரே கவர்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக அவர் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஹலீல் அல் ஹையா தெரிவித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, 200 நாட்கள் யுத்த முடிவின் இன்றைய நாளில் கூட 202வது நாளாக இருக்கிறோம். 202வது நாளில் ஹமாஸினுடைய 20% பலத்தை கூட இஸ்ரேலால் அழிக்க முடியவில்லை என்று திட்ட தெளிவாக சொல்லுகிற ஹலீல் அல் ஹையா தொடர்ந்து அவர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, 200 நாள் எங்களோட யுத்தம் பண்ணியிருக்கிறீங்க, 20% கூட ஹமாஸை உங்களால் அழிக்க முடியவில்லை. ஹமாஸை அழிப்பதற்குத்தான் யுத்தம் என்று உள்ளே வந்தீர்கள். 200 நாட்கள்ல 20% கூட எங்களை அழிக்க முடியல. இன்னும் 80%, 20 அழிச்சேன்னு வச்சுக்கிட்டா கூட 80% படையணிகள் முழு பலத்தோடு நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். எங்களை அழித்தால் கதை முடிந்து விட்டது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். எங்களை அழிக்க முடியலன்னா என்ன என்று அவர் கேள்வி கேட்கிறார். எங்களை அழிக்க முடியலல்ல, முடியலன்னா அடுத்து என்ன? பேச்சுவார்த்தை தானே. அப்ப எதுக்குடா சண்டை பிடிக்கணும், வாடா பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு தர வேண்டியதை தந்துரு என்று சொல்லி திட்ட தெளிவாக இன்றைக்கு ஹலீல் அல் ஹையா மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஹமாஸை உங்களால் அழிக்க முடியாது, அழிக்க முடியாத பட்சத்தில் என்ன முடிவுக்கு வருவீர்களோ அந்த முடிவுக்கு இப்பொழுதே வாருங்கள். இதுவரை நீங்கள் நடத்திய தாக்குதல்கள் 20% இழப்புகள் கூட எங்களுக்கு ஏற்படவில்லை என்று திட்ட தெளிவாக ஹலீல் அல் ஹையா தெரிவித்திருப்பதை நாம் பார்க்க முடியும்.